T N P S C புதிய வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பில் கல்வி தகுதி மற்றும் சம்பள விவரங்கள் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்ற டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்பிற்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link மற்றும் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. தமிழக அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற பல்வேறு காலி பணியிடங்களை T N P S C மூலமாக அவ்வப்போது வந்து அறிவிப்பு வெளியிட்டிருந்த அந்த காலி பணியிடங்களை வந்து நிரப்பி வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C ஒரு முக்கியமான வேலை வாய்ப்பிற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தேழு, Notification நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்போ வெளியிட்டிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் படி இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதுக்கு இதுக்கான எக்ஸாமினேஷன், அதாவது ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கே வந்து நடக்கதா இருக்குது. என்ன பணி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா assistant public prosecutor grade two பணிக்கான அறிவிப்பை வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பு படி வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தோரு வேகன்சிஸ் இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் S C, S C A, S T, M B C bar D C, B C மற்றும் பிசிஎம் இல்லாத பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா other than S C, S C A, S T, M B C, B C and பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வயது வந்து முப்பத்தாறு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அதே S C, S C A, S T, M B C, B C மற்றும் பிசிஎம் பிரிவினருக்கு வயது வரம்புல ஏஜ் லிமிட் வந்து எந்த விதமான ஏஜ் லிமிட்டும் வந்து கிடையாது. இந்த பணிக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ், சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து மார்க் ஷீட் இல்லை டிப்ளமா மார்க் ஷீட் வந்து இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பிஎல் டிகிரியோடைய சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும், டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும், டிகிரி மார்க் ஷீட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கணுன்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பிஎல் டிகிரி, அதாவது பேச்சுலர்ஸ் இன் லா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பார் கவுன்சிலில் மெம்பராக இருக்கணும்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கிரிமினல் கோர்ட்ஸில் பணியாற்றிய ஐந்து வருடத்துக்கான அனுபவம் வந்து இருக்கணும்னு வந்து தெரிஞ்சிருக்கு தெரிவிச்சிருக்காங்க. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தெ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணிகளுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கான சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா tenth mark sheet, twelfth mark sheet இல்லை diploma mark sheet, degree mark sheet, P G degree படிச்சிருந்தீங்கன்னா அதனுடைய மார்க் ஷீட், அதுக்கப்புறம் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டோடைய காப்பி, அதுக்கப்புறம் கன்சால்டேட் மார்க் ஷீட்டோடைய காப்பி உள்ளிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலும் இந்த பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு ஓடிஆர் டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டில் சென்று ஓடிஆர் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலமாக, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் மூலமாக நீங்கள் வந்து இந்த பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணணும். இந்த பணிகளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பணிகளுக்கான எக்ஸாமினேஷன் எப்படி நடத்துகிறாங்கன்னா, பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன், மெயின் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் இன்டர்வியூ. ஸோ இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணி நியமன ஆணையை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆர்டர் வந்து வாங்குவாங்க. இந்த ப்ரீ ப்ரீலிமினரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து இந்த ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து நடத்துகிறாங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. Able aptitude and mental ability test, அதாவது எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் இருக்கும், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸும், லா டிகிரி பேஸ் பண்ண ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும், அதுக்கு வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸும். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து இந்த எக்ஸாமினேஷனுக்கு வந்து கேட்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு வந்து இந்த எக்ஸாமினேஷனை வந்து நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின்ஸ் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் லாங்குவேஜில் வந்து கேட்குறாங்க. ஓஎம்ஆர் அடி ஷீட்ஸில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆன்சர்ஸ் வந்து ஃபில் பண்ணி இந்த எக்ஸாம் வந்து எழுதணும். ஸோ இதில் பாஸ் பண்ணுறவங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷனுக்கு வந்து குவாலிஃபை ஆவாங்க. இந்த எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு T N P S C dot G O V dot என்ற இணையதளத்தில் சென்று இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, நீங்கள் அந்த லிங்க்கை கிளிக் பண்ண உடனே ஓடிஆர் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். ஸோ ரீடைரக்ட் ஆன உடனே அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த பணிகளுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. மேலும் இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலுக்கு மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.